அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு குட்டி விலாக். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சண்டே, குழந்தைங்களுக்குலாம் லீவ் விட்டாச்சு. எங்கேயாவது போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணிகிட்டு இருந்தோம். பட் திடீர்னு வந்து இந்த சம்மரில் வந்து மழை வந்துருச்சு இல்லையா? ஸோ அதனால் எங்கேயுமே லாங் ட்ரைவ் வந்து நம்மளால் லாங்காக போக முடியல. இப்போ தஞ்சாவூர் பக்கத்தில் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு தாஜ்மஹால் ஓப்பன் ஆகிருக்கு. ஸோ எல்லாருமே நீங்கள் வந்து சோஷியல் மீடியாவில் வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ அது வந்து அம்மாவுக்காக ஒரு மகன் கட்டின ஒரு தாஜ்மஹால். அது வந்து ரொம்ப நாளைக்காக ரொம்ப நாளையாக ரொம்ப நாளாக வந்து நாங்கள் போகணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். ஸோ இன்றைக்கி வந்து சண்டே ஃப்ரீயாக இருந்துச்சு. ஸோ அதனால் வந்து கிளம்பிட்டோம். ஸோ இது வந்து எங்கே இருக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா திருவாரூர் பக்கத்தில் இருக்குது. ஸோ இதுதான் அந்த இடம். இப்போ வந்து நாங்கள் வந்துட்டோம். ஸோ இப்படி தான் இருக்குது. வெளியிலேருந்து உள்ளே பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான். ஸோ நம்ம வந்து ஆக்ரா தாஜ்மஹால் பார்க்குறோம் இல்லையா? ஸோ அந்த ஒரு ஃபீலிங்ஸ் வந்து இங்கே கிடைக்கிது. ஆக்ராவுக்கு வந்து எல்லாருமே போக முடியாது. நம்ம பட்ஜெட்டில் ஒரு குட்டி தாஜ்மஹால் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக தஞ்சாவூரில் இருக்கீங்கன்னா க இங்கே வரலாம். ஸோ இங்கே உள்ளே வரத்துக்கு வந்து டிக்கெட்லாம் எதுவும் கிடையாது, ஜஸ்ட் ஃப்ரீ தான். நம்ம வந்து ரொம்ப நேரம் வந்து கண்டிப்பாக டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். ஈவினிங் வரைக்கும் நல்லா இருக்குது. நாங்கள் வந்து போகும்போது ஒரு அஞ்சு மணி அஞ்சரை மணி இருக்கும். நாலரை மணிக்கு மேலே தான் நாங்கள் உள்ளே போனோம். அதே ஈவினிங் டைமுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக லைட்ஸ் போட்டு பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும் போல். நாங்கள் அதுக்குள்ளே வந்து கிளம்பி வந்துட்டோம். உள்ளே வந்ததுமே இந்த மாதிரி பெரிய இடம் நல்லா சூப்பராக வந்து கட்டியிருக்காங்க. நம்ம ஆக்ராவில் எப்படி இருக்குது, தாஜ்மஹாலுக்கு ஆப்போசிட்டில் இந்த மாதிரி ஒரு குட்டியாக ஒரு ஏரி மாதிரி தண்ணி இருக்கும். ஸோ அதே கான்செப்டில் வந்து செஞ்சுருக்காங்க. பார்க்க ரொம்ப அழகாக இருந்துச்சு. சுற்றி வந்து நிறைய ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. கொஞ்ச நேரம் நம்ம உட்காந்து நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். பட் வந்து குழந்தைங்களுக்கு விளையாடுறதுக்கு அந்த மாதிரிலாம் இங்கே எதுவும் கிடையாது. நம்ம வந்து உட்காந்து ஃபோட்டோஸ்லாம் எடுக்கலாம். ஸோ கொஞ்சம் நேரம் உட்காரலாம். பட் இதில் வந்து புல்வெளியெல்லாம் நிறைய ரெடி பண்ணியிருக்காங்களே, அதுலலாம் வந்து பார்த்திங்கன்னா கை வைக்கவே விட மாட்டேங்கிறாங்க. நிறைய செக்யூரிட்டி எல்லாம் போட்டிருக்காங்க. ரொம்பவே பார்த்து பார்த்து ப பத்திரமா வந்து வரவங்களுக்கு வரவங்க எந்த ஒரு இதுவும் பண்ணாமல் ரொம்ப சுத்தமாக வச்சுருக்காங்க. இப்படியே சுற்றிட்டு வந்தோம் அப்படின்னா சைட்லேயே வந்து பள்ளிவாசல் இருக்குது. அதுக்கு அந்த பக்கம் வந்து பெண்களுக்குன்னு தனியாக தொழுகிறதுக்கு இடமுமே இருக்குது. ஸோ இதுதான் வந்து உள்ளே வந்து அந்த சமாதி இப்போ வந்து நின்று பார்த்துட்ருக்காங்கள்ல, ஸோ அதுதான். ஸோ அம் அந்த மகன் வந்து அம்மாவுக்காக கட்டின அந்த சமாதி அது வந்து க்ளோஸ் ஆகி தான் இருக்குது. அது வந்து ஓப்பன்லாம் பண்ணலை. நாங்கள்லாம் கிளம்பி வந்ததுக்கப்புறம் வெளியில் போய் வண்டியெலாம் ஏ வண்டியிலலாம் ஏறிட்டோம். அதுக்கப்புறம் திரும்பி பார்த்தோம் அப்படின்னா அந்த கதவை திறந்து விட்டுருந்தாங்க. கதவை திறந்து வெளியிலேயே நின்று எல்லோரும் பார்த்துட்டு இருந்தாங்க. நாங்கள் இருக்கிற வரைக்கும் அந்த கதவை வந்து ஓப்பன் பண்ணவே இல்லை. ரொம்ப நல்லா இருந்துச்சு. கொஞ்ச நேரம் அப்படியே சுற்றி பார்த்துட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். இந்த லீவில் வந்து நீங்கள் தஞ்சாவூரில் இருக்கீங்கன்னா குழந்தைங்கள எங்கேயாவது கூட்டிகிட்டு போகணும், கொஞ்சம் நேரம் நம்மளும் கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸாக இருக்கணும் அப்படின்னா ஸோ இந்த மாதிரி இடங்களுக்கு வந்து போகலாம். நம்ம ஒரு காலையில் போனாலும் சரி, எப்போ போனாலும் சரி, நீங்கள் ஈவினிங் நாலு மணிக்கு போனாலும் ஒரு ஆறு ஆறரை மணி ஏழு மணி வரைக்குமே அங்கே வந்து அலோவ் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து க டைம் முடியுதுன்னு நினைக்கிறேன். நாங்கள் வந்து ஆறு ஆறரைக்கெல்லாம் கிளம்பிட்டோம்.
லைட்டெல்லாம் போட்டதுக்கப்புறம் இன்னுமே பார்க்க நல்லா இருந்துச்சு. நாங்கள் வெளியில் போனதுக்கப்புறம் தான் அந்த லைட்ஸ் எல்லாம் போட்டாங்க. அதை பார்த்துட்டு நாங்கள் இறங்கி திரும்ப வரல, நாங்கள் அப்படியே கிளம்பிட்டோம். ஸோ இங்கே வந்து டெய்லி வரவங்களுக்கு அன்னைக்கு தானா என்னென்னு எனக்கு தெரியல, ஆனால் வந்து எவ்வளோ பேர் வந்தாலுமே வந்து தெ தினமும் வெளியில் வந்து ஒரு பெரியவர் நிற்கிறாரு. ஸோ அவர் வந்து வந்துட்டு போகிறவங்க எல்லாத்துக்குமே கையில் வந்து ஒரு கடலை மிட்டாய் வந்து கொடுத்துட்ருக்காரு. ஸோ அங்கே நிற்கிறாரு பாருங்க அந்த பெரியவர். உள்ளே வந்துட்டு வெளியில் போகிறவங்களுக்கு எத்தனை பேராக இருந்தாலும் சரி, அது பெரியவங்களாக இருந்தாலும் சரி, குழந்தைங்களா இருந்தாலும் சரி, கையில் வந்து எல்லாத்துக்கும் ஒவ்வொரு கடலை மிட்டாய் வந்து ஃப்ரீயாக வந்து கொடுக்குறாங்க. இது வந்து அங்கே அந்த மாதிரி ஒரு வழக்கம் வச்சுருப்பாங்க போல். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். வீடியோ பிடிச்சிருந்துச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.